நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவனுடைய ஊழியக்காரரை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபேசியர் 6வது அதிகாரம் வசனம் 6. Ephesians chapter 6 verse 6. மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். தேவனுடைய ஊழியக்காரரா இருக்கிறதுக்கான பிரதான தகுதியே தேவனுடைய சித்தத்தின்படி ஊழியம் செய்வது. அந்த நிலையிலிருந்து மாறும்போது அது தேவனுக்காக செய்யப்படுகிற ஊழியமா இருக்காது. அதை தான் இந்த வசனத்துல பவுலடியார் தெளிவா சொல்றாரு. மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். இந்த நாட்கள்ல அநேக ஊழியக்காரர்கள் பார்வைக்காக ஊழியம் செய்கிறவர்களாக மாறிட்டாங்க. அது எதனால? மனுஷர்களை பிரியப்படுத்துவதற்காகவே. மனுஷரை பிரியப்படுத்த செய்யப்படுகிற ஊழியம் என்ன? சத்தியத்திற்குரிய வார்த்தைகளை போதிப்பதை காட்டிலும் மனுஷர்களுடைய காதுக்கு இனிமையான வார்த்தைகளை போதிக்கிறதாக இருக்கிறது. இல்ல மனுஷர்களுடைய பார்வைக்கு முன்பாக ஜெபங்களை ஏறெடுப்பது, மனிதர்களிடத்திலிருந்து ஆதாயத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர்களுக்கு பிரியமான காரியங்களை செய்வது. இந்தப்படியாக மனுஷரை பிரியப்படுத்தும்படியா அநேக ஊழியக்காரங்க மாறிட்டு இருக்காங்க. அப்படியான ஊழியக்காரரா இருக்கக்கூடாதுங்கிறத பவுலடியார் இந்த வசனத்தின் மூலமா சொல்றாரு. இது இந்த நிருபத்துல மாத்திரம் இல்ல. 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். அப்படியாக அவரிடத்துல ஒப்புவிக்கப்பட்ட சுவிசேஷ ஊழியத்தை சரியாக உத்தமமாக செய்வார்னு சொல்லிதான் தேவன் அந்த பொறுப்பை அவரிடத்துல நியமிச்சிருக்காரு. அதனால அதிலிருந்து அவர் வழிவிலகாம மனுஷருக்காக அல்ல, இருதயங்களை சோதித்தருகிற தேவனுக்கு பிரியமுண்டாகவே பேசுகிறோம்னு சொல்றாரு. இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி தேவன் இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறாரு, உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிறவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாம செய்கிற ஊழியம் அவரை பிரியப்படுத்துகிறதா இல்ல மனுஷரை பிரியப்படுத்துகிறதாங்கிறத தேவன் அறிந்து வைத்திருப்பாரு. அதே போல கலாத்தியர் முதலதிகாரம் 10வது வசனத்துல, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த வசனத்திலையும் ஒருத்தர் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக இருக்கும்போது அவங்க மனுஷரை பிரியப்படுத்தவர்களாக அல்ல, தேவனை நாடி தேவனுக்காக போதிக்கிறவர்களாக, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருப்பாங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டபடி தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்க முடியும். அந்தப்படியாக தன்னுடைய சித்தத்தை செய்து முடிப்பாங்கன்னு சொல்லிதான் தேவன் அவங்களிடத்துல அந்த பொறுப்பை நியமித்திருக்கிறாரு. அப்படி நியமித்த பொறுப்புல இருந்து ஒரு நாளும் வழி விலகி போகிற ஊழியக்காரர்களாக யாரும் இருக்கக்கூடாது.
ஏன்னா அநேக ஊழியக்காரங்க தேவனிடத்துல உண்மையா இருந்து அவர் நியமித்த ஊழியத்தை பெற்றுக்கொள்றாங்க. அப்படியாக ஊழியம் செய்யும் போது சில நேரங்கள்ல நிலை மாறி மனிதர்கள் பக்கம் சாய்ந்து அவர்களை பிரியப்படுத்தும் ஊழியத்தை செய்ய முற்படுகிறாங்க. அந்தபடி அவங்க வஞ்சனைக்குள்ளாகிறாங்கிறத அவங்களே சில நேரங்கள்ல அறியாம இருக்காங்க. அப்படியாக ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது. பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னு சொல்லி மத்தேயு 7வது அதிகாரம் 21வது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறாரு. அப்படி பிதாவினுடைய சித்தத்தின்படிதான் அவர் இந்த பூமியில ஊழியத்தை செய்தாரு. அவருடைய சித்தத்தின்படிதான் வார்த்தைகளை வெளிப்படுத்தினாரு. அதனாலேயே அவருடைய சீஷர்கள் தேவனுடைய சித்தத்தின்படியே ஊழியம் செய்தவர்களாக இருந்தாங்க. ஒரு நாளும் மனுஷரை பிரியப்படுத்துகிற காரியத்தை செய்ய முற்படல. அப்படியா இருக்கிற ஊழியக்காரர்களையே இந்த நாட்கள்ல தேவன் தேடிக்கொண்டிருக்கிறாரு. ஒருவர் தன்னை கிறிஸ்துவனுடைய சீஷன் என்றும் தேவனுடைய ஊழியக்காரர் என்றும் சொன்னா அவங்க தேவனுக்கேற்ற ஊழியம் செய்கிறவர்களாக, தேவனை பிரியப்படுத்துபவர்களாக இருக்கணும். அப்படியாகவே நாம ஊழியம் செய்யறோமாங்கிறத நாம நிதானித்து பார்க்கணும். இந்த மாதிரி மனுஷரை பிரியப்படுத்துகிற ஊழியத்தை அநேகர் செய்கிறதுனாலதான் ஆண்டவர் இன்றைக்கு சாதாரண மனிதர்கள் அநேகர் எடுத்து அவங்களிடத்துல சில பொறுப்புகளை நியமிக்கிறாரு. தன்னுடைய ஊழியத்தை செய்யும் முக்கிரானக்காரனாக மாற்றுகிறாரு. அப்படியான ஊழியக்காரனாக தேவன் நம்மை உருவாக்கும் போது நாம் அதிலிருந்து நிலை மாறாம தேவனை பிரியப்படுத்தும் ஊழியம் செய்பவர்களாகவே இருக்கிறதுல மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம ஒரு நாளும் வஞ்சிக்கப்படக்கூடாது. அப்படியாக மனுஷரை பிரியப்படுத்துபவர்களாக இல்லாம தேவனை பிரியப்படுத்துபவர்களாக அவருடைய சித்தத்தின்படி செய்ய அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த வேத பகுதிகளில் காண்பிக்கப்பட்டபடி நாங்க மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களாக ஊழியம் செய்யாம தேவனை பிரியப்படுத்துபவர்களாக, அவருடைய சித்தத்தை செய்து முடிப்பவர்களாக இருக்க உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, கிறிஸ்துவனுடைய நல்ல ஊழியக்காரனாக, அவர் நியமித்த ஊழியத்தை செய்கிற உக்கிரானக்காரனாக, அவருடைய சித்தத்தையெல்லாம் செய்து முடிக்க தேவரீர் எங்களுக்கு ஞானத்தை தந்தருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, தேவ சித்தத்திலிருந்து நாங்க வழிவிலகாம இருக்க உம்மிடத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீரே எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.